அரசு ஊழியர் இறந்துவிட்டால் GPF தொகை யாருக்கு? தாய்க்கா மனைவிக்கா? உச்சநீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு. உச்சநீதிமன்றம் சமீபத்தில் வழங்கியுள்ள முக்கிய தீர்ப்பு ஒன்று பல அரசு அதிகாரிகள் குடும்பத்திற்கு தெளிவான விளக்கத்தை வழங்கியுள்ளது. அரசு பணியாளர் ஒருவரின் பொது தணிக்கை நிதி, அதாவது GPF தொகை அவரது மரணத்துக்கு பிறகு யாருக்கு வழங்கப்பட வேண்டும் என்ற விவகாரத்தில் மனைவியும் தாயாரும் இருவரும் உரிமையாளர்கள் என்ற தெளிவான உத்தரவை நீதிமன்றம் வழங்கியுள்ளது. குறிப்பாக அரசு பணியாளர் உயிருடன் இருக்கும்போது தனது நாமினேஷன் பதிவுகளை மாற்றாமல் இருந்தாலும் திருமணமாகி குடும்பம் என வந்துவிட்டால் அவர் முன்பு செய்த நாமினேஷனை தானாகவே செல்லாது என்று நீதிமன்றம் கூறியுள்ளது. மகாராஷ்டிராவை சேர்ந்த ஒரு அரசு ஊழியர் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். திருமணத்துக்கு பிறகு பல்வேறு சேவைகள் பெறுவதற்காக நாமினேஷனில் மனைவியின் பெயரை சேர்த்திருந்தார். ஆனால் GPF நிதிக்கான நாமினேஷனை மாற்றவில்லை. அந்த நாமினேஷனில் பணியாளர் தாயார் மட்டுமே பெயர் சேர்த்திருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜூலையில் அவர் மரணமடைந்த போது மனைவிக்கு அவரது பல பலன்கள் சுமார் அறுபது லட்சம் ரூபாய் கிடைத்தது. ஆனால் GPF தொகை வழங்கும் போது அந்த அரசு ஊழியரின் நாமினி தாயார் என்பதால் முழு தொகையும் அவருக்கே வழங்கப்படும் என GPF அமைப்பு கூறியது. இதையடுத்து அவரது மனைவி மத்திய நிர்வாக தீர்ப்பாயத்தை அணுகியுள்ளார். அந்த அமைப்பு மனைவிக்கும் தாயாருக்கும் சம அளவில் GPF தொகை வழங்க வேண்டும் என தீர்ப்பு வழங்கியுள்ளது. இந்த உத்தரவை மும்பை உயர்நீதிமன்றம் நிராகரித்தது. இதனைத் தொடர்ந்து மனைவி உச்சநீதிமன்றத்தை அணுகியுள்ளார். நீதிபதிகள் சஞ்சய் கரோல் மற்றும் ஜஸ்டிஸ் கோடீஸ்வர் சிங் ஆகியோர் அடங்கிய அமர்வு விசாரித்தது. விசாரணைக்கு பிறகு தீர்ப்பு வழங்கிய நீதிபதிகள் நாமினேஷன் படிவத்தில் உள்ள விதிகள் மிக தெளிவாக உள்ளன என்றும் ஒருவர் திருமணம் செய்து கொண்டதை குடும்பத்தை அமைத்த பிறகு முன்னதாக இருக்கும் நாமினேஷன் தானாகவே செல்லாது ஆகிவிடும் என்றும் தெரிவித்தார். அதாவது இரண்டாயிரத்தி மூணில் அவர் திருமணம் செய்தவுடன் அவரது நாமினேஷன் செல்லாமல் போய்விட்டதெனவும் இந்த மாற்ற அதிகாரிகள் நினைவூட்ட வேண்டிய பொறுப்பு இல்லை என்றாலும் மாற்றுவது பணியாளரின் கடமை எனவும் நீதிபதிகள் கூறியுள்ளனர். இந்த விதிகள் உருவாக்கப்பட்டதே ஊழியர்கள் சில சமயம் நாமினேஷன் மாற்ற மறந்துவிட்டதால் உருவாகும் பிரச்சனைகளை தீர்க்கும் நோக்கத்துடன் தான் எனவும் இந்த விதிகளின்படி செல்லுபடியாகாத நாமினேஷன் இருந்தால் அந்த GPF தொகை குடும்ப உறுப்பினர்களுக்கு சமமாக பகிர்ந்து அளிக்க வேண்டும். எனவே மனைவிக்கும் தாயாருக்கும் சம உரிமை உள்ளது என்று நீதிமன்றம் கூறியுள்ளது. மனைவிக்கு வழங்கப்பட்ட முந்தைய பங்கை உறுதிப்படுத்தி மீதமுள்ள தொகையை பாதியை தாயாருக்கு வழங்க வேண்டும் என்றும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் அதிகாரிகள் இந்த வழக்கில் சட்டப்படி செயல்பட்டுள்ளனர் என்றும் நாமினேஷன் மாற்றத்தை ஊழியர் தானே செய்ய வேண்டியது என்றும் நீதிமன்றம் தெளிவாக குறிப்பிட்டுள்ளது. இந்த தீர்ப்பு அரசு ஊழியர்கள் GPF nomination விதிகள் மற்றும் குடும்ப உரிமைகள் குறித்து தெளிவுபடுத்தும் முக்கிய வழிகாட்டுதலாக பார்க்கப்படுகிறது.